இந்த வீடியோவில் Swift Dzire TOUR S ரெண்டு காருக்கு வந்து நம்ம ஃபுல் ஃபிட்டிங் பண்ண போகிறோம். ரெண்டு காருமே வந்து டாக்ஸி வண்டி, பேஸ் மாடல் காரு. அதுக்கு என்னென்ன ஃபிட்டிங்ஸ் வருமோ எல்லா ஃபிட்டிங்ஸுமே நம்ம பண்ண போகிறோம். என்னென்ன பண்ண போகிறோம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு சப்போர்ட் பண்ணுங்கள். கார் அக்சசரிஸ், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா கொரியரும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். எந்த ப்ராடக்ட் உங்கள் காருக்கு வேணுனாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துட்றேன். இந்த காருக்கு வந்து நம்ம Android Audio வந்து ஃபிட் பண்ண போகிறோம். ரெகுலராக ஃபிட் பண்ணக்கூடிய Android Audio இல்லாமல் front and back camera, D V R ரெக்கார்டோட Android Audio வந்து ஆக்சிஸில் நம்ம வந்து ஃபிட் பண்ண போகிறோம். பாட்டு கேட்கறதுக்கு கொஞ்சம் சூப்பராக இருக்கணும், கொஞ்சம் பேஸ் வேணுங்கிறதுக்கு வேண்டி நம்ம அண்டர் சீட் சப்வூஃபர் இந்த காருக்கு ஃபிட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் காம்பனண்ட்டு, பேக்கு கோயாக்ஸில் எல்லா ஸ்பீக்கருமே நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். இந்த காருக்கு வந்து நம்ம வந்து ஃப்ளோர் லேமினேஷன் பண்ணியிருக்கோம். ஃபுல் மேட்டு, ஃப்ளோர் மேட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காருக்கு வந்து பிளாக்கு ஃபிட் பண்ணியிருக்கோம். இனி ஒரு காருக்கு பீச் கலர் ஃபிட் பண்ணியிருக்கோம். பிளாக்கு பீச் ரெண்டுமே டிசைருக்கு சூட் ஆகும். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் வந்து நீங்கள் காருக்கு ஃபிட் பண்ணிக்கலாம். ஒரு காருக்கு Android Audio அப்படின்னா ஒரு மூணு செட்டப்பில் நம்ம வந்து காருக்கு வந்து ஃபிட் பண்ணலாம். செட்டு ரிவர்ஸ் கேமரா அந்த செட்டப் ஒன்றும், set front and back camera D V R ரெக்கார்டோட ஒரு செட்டப்பும், இனி ஒரு setup set plus three sixty camera இப்படி ஒரு செட்டப்பும் ஒரு மூணு செட்டப்பில் பண்ணுவாங்க. இந்த காரில் வந்து செட்டும் front and back camera D V R ரெக்கார்டோட நம்ம ஆக்சிஸ் பிராண்டில் வந்து ஃபிட் பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம வந்து சீட்டு கீழே வந்து ஒரு அண்டர் சீட் சப்வூஃபர் வந்து நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். இதில் வரக்கூடிய பேஸு ரொம்ப சூப்பராகவும் கிளியராகவும் இருக்கும். அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு கண்ட்ரோலரும் கொடுத்துருவாங்க. இதை நம்ம ஸ்டேரிங் கீழே நமக்கு எங்கே கம்ஃபர்டபுளாக அந்த இடத்துல வச்சுக்கலாம். பேஸை வந்து நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு வந்து இந்த காரில் வந்து நம்ம காமனண்ட்டு பௌஸ்டிக்கில் வந்து ஃபிட் பண்ண போகிறோம். கிளப் சீரீஸில் நம்ம வந்து இந்த காருக்கு வந்து ஃப்ரண்ட்டு வந்து காமனண்ட்டு டால்பி ஆடியோவில் வந்து ஃபிட் பண்ண போகிறோம். பௌஸ்டிக் அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து ஃபிட் பண்ண போகிறோம். காமனண்ட் அப்படின்னு போயிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஸ்பீக்கரு, ரெண்டு டியூட்ரு, ஒரு கிராஸ் ஓவர் ரெண்டும் வந்துடும். இல்லைன்னா நெட்ஒர்க்குன்னு சில பேர் சொல்லுவாங்க, அந்த சவுண்டை பிரித்து கொடுக்கக்கூடிய ஒரு ஃபில்ட்ரு ஒன்று வந்துடும். அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி தான் இருக்கும். சவுண்டு கிளியராக உங்களுக்கு வாய்ஸ் தனியாக, பேஸ் தனியாக, சில்னஸ் தனியாக கொஞ்சம் கிளியராக பிரித்து கொடுக்கும். நீங்கள் ஓகே பண்ணக்கூடிய பிராண்டு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஆடியோவுடைய கிளாரிட்டி வந்து சூப்பராக இருக்கும். டியூட்ரு வந்துடும் உங்களுக்கு. அது நீங்கள் டேஷ்போர்டில் வேணாலும் நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். இல்லை போஸ்ட்டு, ஏ பில்லர் எங்கே வேணாலும் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அந்த இடத்துல நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். ரெண்டு டியூட்ரு உங்களுக்கு காம்பனண்ட் கூட வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த காருக்கு horn, fog light, door beading, bumper guard, என்னென்ன அக்சசரிஸ் சின்ன சின்னது இருக்கோ எல்லாமே ஃபிட் பண்ண போகிறோம். ஹெட்லைட் வந்து பவர் நம்ம அப்டேட் பண்ண போகிறோம். இந்த காரில் வந்து அறுபதுக்கு ஐம்பத்தஞ்சு, சிக்ஸ்டி ஃபிஃப்டி ஃபைவ் தான் வரும். நம்ம இந்த காரில் வந்து ஹண்ட்ரட் நைன்ட்டி நம்ம கன்வெர்ட் பண்ண போகிறோம். இந்த காருக்கு வந்து நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம் ஒர்க்கு. நம்ம பீஸ் எல்லாமே கழட்டிட்டோம். டேஷ்போர்டு பீஸு, டோர் பேடு எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டோம். ஒயரிங் எல்லாம் போட போகிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த காருக்கு வந்து நம்ம பவர் விண்டோ ஃபோர் டோருக்கு ஃபிட் பண்ண போகிறோம். Remote lock full kit fit பண்ண போகிறோம் நம்ம. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த காருக்கு வந்து Seat Cover நம்ம போட போகிறோம். சன் ஃபிலிமு ஃபிட் பண்ண போகிறோம்.
ரெகுலராக சொல்கிற மாதிரி நம்ம ஒயரை வந்து எதுவுமே நம்ம கட் பண்ண மாட்டோம். எல்லாமே சாக்கெட் டு சாக்கெட் தான் போடுவோம். பவர் சாக்கெட்டும் நம்மள்கிட்ட இருக்குது, ஆண்டனா பின் சாக்கெட்டும் நம்ம போட்டுருவோம். அதே மாதிரி ஸ்பீக்கர் ஃபிட் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா ஸ்பீக்கருக்கும் நம்ம சாக்கெட் போட்டு தான் ஃபிட் பண்ணுவோம். ஸ்பீக்கர் ஒயரும் நம்ம கட் பண்ண மாட்டோம், சீவ மாட்டோம். அதுக்கும் சாக்கெட் இருக்குது. இனி ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம சால்ட்ரிங் வச்சு தான் ஃபிட் பண்ணுறோம். இந்த பின்னு குத்துறது, ஜாயிண்ட் அடிக்கிறது அந்த மாதிரி எதுவும் பண்ணுறதில்ல. சால்ட்ரிங் வச்சு தான் பண்ணுவோம். அப்போ நமக்கு வந்து கம்ப்ளைண்ட் வராது. ஸ்பீக்கர் மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட் வராது, ஒயரிங் கம்ப்ளைண்ட் வரும். அப்போ நம்ம சால்ட்ரிங் வச்சு சாக்கெட் போட்டு நம்ம ஃபிட் பண்ணும்போது அதுவும் கம்ப்ளைண்ட் வராது. இந்த கார் வந்து இப்போது லேமினேஷன் எல்லாம் பண்ணிட்டோம். ஃப்ளோரிங் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பிளாக் கலரில். அண்டர்சி சப்பும் நம்ம ஃபிட் பண்ணிட்டோம் அந்த காருக்கு. பேக்கில் பார்த்தீங்கன்னா கோஆக்சல் ஸ்பீக்கரை வந்து போஸ்டிக் பிராண்டில் வந்து நம்ம ஃபிட் பண்ணியிருக்கோம். அதுவும் ஃபிட் பண்ணியாச்சு. ரிங்கை வச்சு நம்ம ஃபிட் பண்ணியிருக்கோம். இந்த காரில் வந்து உட்டன் ரிங்கை வச்சு நம்ம ஃபிட் பண்ணியிருக்கோம். டோட்டலாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கார் அக்சசரிஸ், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எதுனாலும் நீங்கள் தாராளமாக வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணலாம்.